சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கத்தோட வீட்டுக்கு வந்த வசந்தியும் செல்லப்பாண்டியும் வேற வழி இல்லாமல் தான் பொண்ணு அந்த வீட்டில் இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கா, மாசமாகவே இல்லை அப்படின்ற உண்மையை மறைச்சிட்ருக்கா, ஏதாவது உதவி செய்யணும் தமிழ் செல்விக்குன்னு சொல்லி வேற வழி இல்லாமல் தமிழ் செல்வியை பற்றி அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேசி, மாசமாக இருக்க என் பொண்ணை கொஞ்ச நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கும் வசந்தி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஆனால் தமிழ் செல்வி இல்லாமல் எப்படி இந்த வீட்டில் தனியாக இருக்கிறது அப்படின்னு சேது ஒரு பக்கம் யோசித்தாலும் வீட்டுக்கு போன உடனே தமிழ் செல்வி ரொம்ப கோவமாக வசந்தி கிட்ட கேட்குறாங்க, அம்மா எதுக்குமா இப்போ என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? நான் தான் மாசமாவே இல்லையே, அப்புறம் எதுக்குமா மாசமான பொண்ணை கொஞ்ச நாளைக்கு என் வீட்டில் வச்சு கவனமாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், மன வேதனையில் இருக்கேன்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும். இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு ராஜாங்க மாமா, ஏன் சேது, வீட்டில் உள்ள மற்ற பெரியவங்கன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் எதுவுமே நடக்க போகிறதில்லன்னு தெரிஞ்சால் அவங்களால எப்படி தாங்க முடியும்? அதுக்கப்புறம் நிரந்தரமாக அந்த வீட்டில் சின்ன மருமகளாக என்னால் வாழ முடியுமா? சேதுவே கண்டிப்பாக இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சால் என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவார். என்ன செய்யன்னு தெரியாமல் நானே முழிச்சிட்ருக்கேன். இப்போ வேற நீங்கள் வந்து நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லி என்னை வீட்டுக்கு வேற கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு ரொம்ப கோவமாக தமிழ் செல்வி திட்டுறாங்க. உடனே வசந்தி, என்ன தமிழ் எப்படி பேசுகிற? உனக்காக தான் நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நீ தானே சொன்ன அவங்க கேட்குற கேள்விக்கு பொய் சொல்லி ஏமாற்றி சமாளிக்க முடியல, இங்கே கொஞ்சம் பேர் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. அதனால தான் நீ இங்கே இருந்தால் நிம்மதியாக இருப்ப. அது மட்டும் இல்லாமல் நீ மாசமாக இருக்கேன்னு பொய் சொல்லி உண்மையை மறைச்சிட்டோம். அதுக்கு நாம தானே ஏதாவது சரியான வழியை கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் நீ அதை புரிஞ்சுக்காம இப்படி கேள்வி கேட்டு திட்டுனா நானும் என்ன தான் செய்ய முடியும் அப்படின்னு வசந்தி சொல்கிறாங்க. அதுக்கு உடனே இங்கே தமிழ் செல்வியோட அப்பா செல்லப்பாண்டியும், நீ கவலைப்படாமல் இரு தமிழ், கொஞ்ச நாள் தான் பொறுமையாரு, மாப்பிள்ளை கிட்ட நான் இதை பற்றி பேசுகிறேன், புரிய வைக்கிறேன். என்னதான் நம்ம பொய் சொன்னது தப்பாக இருந்தாலும் மாப்பிள்ளை உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காரு, புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கவே நடக்காதுப்பா, அவர் தான் சீக்கிரமாகவே அவங்க அம்மாவே குழந்தையா வரப்போகிறாங்க, இந்த வீட்டுக்கு என்னால் ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு அவ்வளோ நல்லா என்னை பார்த்துக்கிறாரு. நான் மாசமாக இல்லைன்னு தெரிஞ்சால் அதை சேதுவால் தாங்கிக்கவும் முடியாது, அப்புறம் அவர் கண்டிப்பாக என் முகத்தில் முழிக்கவும் மாட்டார் அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க தமிழ் செல்வி. நாம் சொன்ன பொய்யால் தமிழ் செல்வி அந்த பெரிய வீட்டில் சந்தோஷமாக வாழவும் முடியாமல் இப்படி மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காளே அப்படின்னு வசந்தி யோசிக்கிறாங்க. இங்கே வீட்டில் இருக்க சித்ரா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா நடக்குது இங்கே? வசந்தியும் செல்லப்பாண்டியும் வந்து தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. தமிழ் செல்வி மாசமாக தான் இருக்காளா அப்படின்னு வேற நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சந்தேகமாக இருக்குது. உண்மையை கண்டுபிடிக்கலானா தமிழ் செல்வி அவளோட வீட்டுக்கு போயிட்டாளே, இப்போ எப்படிம்மா உண்மையை கண்டுபிடிக்கன்னு சித்ரா ஈஸ்வரி கிட்ட கேட்க, அதுக்குடனே ஈஸ்வரியும், உனக்கு சந்தேகம்தான் இருக்குது, ஆனால் எனக்கு நல்லா தெரியுது தமிழ்செல்வி மாசமாக இல்லைன்னு. அதனால தான் ஒவ்வொருத்தரும் இந்த உண்மையை மறைக்க பார்க்குறாங்க. தமிழ்செல்வி நிரந்தரமாக இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும், சேது கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு இங்கே மோகனா கூட இந்த உண்மையை மறைக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அப்போ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து பெருசாக திட்டம் போட்டு குடும்பத்தை ஏமாத்துறாங்க. எப்படி இந்த உண்மையை இவங்க கிட்டலாம் சொல்லி நிரூபிக்கிறதுன்னு மட்டும்தான் யோசிக்கணுமே தவிர்த்து நாம் சந்தேகப்படக்கூடாது. உண்மை அதுதான், தமிழ்செல்வி மாசமாவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் சரிதான், இப்போ என்னம்மா செய்கிறதுன்னு கேட்க, தமிழ்செல்வி அவள் வீட்டுக்கு தானே போயிருக்கா, ஆனால் டாக்டர் கிட்ட போயிட்டு வந்த அந்த டாக்டர் எழுதி கொடுத்த எல்லா ஆதாரமும் தமிழ்செல்வியோட ரூமில் தானே இருக்கும். ஒரு நாள் அவள் ரூமில் போய் தேடினா என்ன ஏதுன்னு தெரிய வரும். அங்கே டாக்டர்கிட்டையும் இந்த தமிழ்செல்வியை போய் விசாரிச்சா உண்மையாகவே தமிழ்செல்வி மாசமாக தான் இருக்காளா இல்லையா எல்லா உண்மையும் நம்மளுக்கு தெரிய வந்துடும். அப்புறம் என்ன, அந்த வசந்தி வீட்டுக்கே போய் தமிழ்செல்வியை பற்றின உண்மை எனக்கு தெரியும்னு தெள்ள தெளிவாக சொல்லி அவளுக்கு அதுக்கப்புறமா நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் பாரு. இப்போ தமிழ்செல்வியை பற்றின உண்மையை மட்டும் நான் சரியாக கண்டுபிடிச்சிட்டேன்னா வசந்தியோட வீட்டுக்கே போய் உண்மை எல்லாத்தையும் சொல்லி அவங்க பொய் சொல்லி ஏமாத்துனதுனால என் வழிக்கு தமிழ்செல்வியை வர வச்சு மறுபடியும் இந்த வீட்டுக்கு தமிழ்செல்வியை வரவிடாமையே செஞ்சிருவேன். அதுக்காக நான் என்னெல்லாம் செய்ய போகிறேன்னு கொஞ்சம் பொறுமையாக பாரு சித்ரா, நீ கவலைப்படாத. நாம் மட்டும்தான் இந்த வீட்டில் ஏனி சந்தோஷமாக இருக்க போகிறோம். அந்த தமிழ் செல்வியால் இப்போ வரைக்கும் போஸு அந்த மலரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்த மலர் எனக்கு மருமகளாகிறதா? எப்படியெல்லாம் செஞ்ச அந்த தமிழ் செல்வி, அவளுக்கு நானும் சரியான நேரத்தில் பாடம் புகட்ட வேண்டாமா? இனி சாவித்ரி தாமரை ரெண்டு பேரும் கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாது. இந்த சொத்து எல்லாமே தாமரைக்கு தான் வரணும்னு பொய் சொல்லி ஏமாத்தின சாவித்ரியை நம்பி இனி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இனி நான் தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஈஸ்வரி இங்கே சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரியும் இங்கே சேது ரூமில் சேது இருக்காரா அப்படின்னு யாருக்கும் தெரியாமல் பார்க்க அங்கே சேதுவும் இங்கே கருப்பும் வெளியில் கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே ஓரமாக நின்று எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த ஈஸ்வரி வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் சேதுவோட ரூமுக்கு போய் அங்கே டாக்டர் கொடுத்த அந்த ஆதாரம் எல்லாத்தையும் தேடி பார்க்குறாங்க. அங்கே ஏதாவது அவங்களுக்கு ஆதாரம் கிடைக்குதா, அதன் மூலமாக இந்த தமிழ்செல்வி மாசமாக இருக்காளா இல்லையான்னு முதல்ல கண்டுபிடிச்சி அப்படி மாசமாக இல்லைன்னு தெரிஞ்சால் உடனே அதை ராஜாங்க மாமா கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனையாக்கணும். இனி இந்த தமிழ்செல்வி அவள் வீட்டுக்கு போனவ திரும்பி வராமல் செய்யணுமே அப்படின்னு ஒவ்வொன்றா எடுத்து பார்க்குறாங்க. அங்கே டாக்டர் கொடுத்த எல்லாத்தையும் பார்த்த ஈஸ்வரிக்கு ஒன்றுமே புரியல. என்ன எழுதியிருக்காங்க இந்த டாக்டரு, நமக்கும் இப்போ சரியாக இதை படிக்க தெரியல, பேசாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தையும் எடுத்துக்கிறாங்க. கீழே வந்து அங்கே சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, சித்ரா டாக்டர் கொடுத்த எல்லாமே இருக்குது, ஆனால் அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரியல. நீ கூட வரியா? டாக்டரை பார்த்துட்டு வருவோம். ஏன்னா இங்கே மோகனா அண்ணிக்கிட்ட கேட்டாலும் சரியாக எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தமிழ் செல்வியோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம். தமிழ் செல்வி மாசமாயிட்டான்னு தெரிஞ்சதுலேருந்து தான் உன் அப்பத்தா தமிழ் செல்வியை தாங்கு தாங்குன்னு தாங்க ஆரம்பித்தாங்க. என் பேத்தி தமிழ் செல்வின்னு புகழ்ந்து பேச ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லை, சேது ஏன் ராஜாங்கம் மாமான்னு எல்லாருமே மனசு மாறி இப்போ தமிழ் செல்வி இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருக்கா. அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உண்மையை தெரிஞ்சுக்கணும். யாருக்கும் தெரியாமல் கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை பார்க்கறதுக்காக இங்கே சித்ரா ஹாஸ்பிட்டலுக்கும் கிளம்பி வராங்க. அங்கே கொஞ்ச நேரம் டாக்டர் வரலன்ன உடனே வெளியிலேயே உட்காந்துட்டு இருக்க ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன சித்ரா இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் டாக்டர் வேற வரலை, நமக்கு முன்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்களே. அன்னைக்கு மட்டும் செல்வியை சேது மோகனா அண்ணின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தப்ப நானும் சேதுவும் குழந்தையும் இங்கே தமிழ் செல்வியும் எப்படி இருக்காங்கன்னு டாக்டர்கிட்ட சரியாக விசாரிச்சிருந்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது. அன்னைக்கே தமிழ் செல்வி மாசமா இல்லைன்ற உண்மையை நான் கண்டுபிடிச்சிருப்பேன். என்ன செய்ய, இம்புட்டு நாள் ஆயிடுச்சு, பரவாயில்ல, என்னவா இருந்தாலும் நான் நினச்சது நடந்தால் சரிதான் அப்படின்னு ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. அங்கே வந்த ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்குறாங்க, எம்பிட்டு நேரமாகும், டாக்டரை பார்க்க காலையிலேயே வந்து உட்காந்துட்ருக்கோம், சீக்கிரமாக எங்களை உள்ளே அனுப்புங்க அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க, அதனால் பொறுமையாகவே உள்ளே போய் என்ன ஏதுன்னு டாக்டரை பார்த்து தெரிஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து டாக்டரும் ஈஸ்வரியை கூப்பிட்றாங்க. உடனே என்ன பிரச்சனைன்னு டாக்டர் கேட்க, எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், இங்கே அடிக்கடி தமிழ் செல்வின்னு ஒருத்தவங்க மாசமாக இருக்கிறவங்க வருவாங்கல்ல, நாங்கள் பெரிய வீட்டிலேருந்து வரோம், ராஜாங்கம் மாமாவோட மருமகளை பற்றி தான் கேட்குறேன், உங்களுக்கு சேது மனைவியை பற்றி தெரியும்ல அப்படின்னு சொல்ல, நல்லாவே தெரியும், அவங்க என்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, மாதம் மாதம் வருவாங்க, அவங்களுக்கு என்ன, நீங்கள் ஏன் வந்திருக்கீங்க, அவங்க வரலையா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, அவள் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, அவள் மாசமாக தானே இருக்கா, அவளும் குழந்தையும் நல்லா தானே இருக்காங்க, கேட்டு தெரிஞ்சுட்டு போகலாமேன்னு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்விக்கு 5 மாதம் ஆகுது, ஆனால் பெருசாக வயிறும் தெரியல, அவள் மாசமாக தான் இருக்காளா அப்படின்னு கொஞ்சம் எங்களுக்கு சந்தேகமாகவே இருக்குது. நீங்கள் தான் டாக்டர் ஆச்சே, உண்மையை மட்டும்தானே சொல்வீங்க. என்னதான் இங்கே நாங்கள் எல்லாரும் ஒரே வீட்டில் இருந்தாலும் இதை பற்றி கேட்டால் தமிழ் செல்வி கொஞ்சம் மனசு வேதனைப்படுவா, அதனால தான் கேட்டு தெரிஞ்சுட்டு போகலாமேன்னு வந்தேன், இதில் தப்பில்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டாக்டர், ஒரே வீட்டில் தானே இருக்கீங்க, அப்புறம் தமிழ் செல்வி மேலே உங்களுக்கு என்ன அப்படி ஒரு சந்தேகம்? அவங்க மாசமாக இருக்கிறதா முதல்ல யார் சொன்னது? மாசமாக இருந்தாதான் 5 மாசத்துல வயிறெல்லாம் தெரியும், ஆனால் இப்போ அப்படி தெரிய வாய்ப்பில்லை, ஏன்னா அந்த தமிழ் செல்வி தான் மாசமாக இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே ஈஸ்வரி ரொம்ப பதட்டமா, என்ன சொல்கிறீங்க டாக்டரு, உண்மைதானா, தமிழ் செல்வி மாசமா இல்லையா? அப்போ மாதம் மாதம் எங்கள் மோகன அண்ணி இங்கே தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு வருவாங்க, ட்ரீட்மெண்ட்டுக்காகலாம் கூட்டிகிட்டு வந்தாங்களே, அப்போ குழந்தையும் தமிழ் செல்வியும் ரொம்ப நல்லா இருக்கிறதா டாக்டர் சொன்னாங்க அப்படின்னா வீட்டில் வந்து சொன்னது எல்லாமே பொய் தானா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க வீட்டில் வந்து என்ன சொன்னாங்களோ அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை. என்கிட்ட வந்த தமிழ் செல்வி இப்போ மாசமாக இல்லை, அவங்க மாசமாகிறதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமான்னு கூட தமிழ் செல்வி மெதுவாக கண் கலங்கிக்கிட்டே என்கிட்ட கேட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் பார்த்துக்கலான்னு சொல்லி அனுப்புனேன். இப்போ என்ன நீங்கள் தமிழ் செல்வியை பற்றி எதுக்காக இவ்வளோ கேட்டுட்ருக்கீங்க, இதனால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தமிழ் செல்வி மாசமாக இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு, அது போதும் எங்களுக்கு, வேற ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்க, இதுக்கு என்னங்க ஆதாரம், மாசமாக இருந்தாதான் நாங்கள் ஏதாவது சொல்ல முடியும், அவங்க தான் மாசமாகவே இல்லையே, அந்த ஆதாரத்தெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாது, அதான் நீங்கள் வேற எதை பற்றியோ தானே விசாரிக்க வந்திருக்கீங்க, நிறைய பேர் அங்கே காத்துட்ருக்காங்க, கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி சித்ராவை கூட்டிகிட்டு வெளியில் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, பாத்தியா சித்ரா, நாம் நினச்சது சரியாக போச்சு, கண்மணி வீட்டுக்கு வந்த உடனே நமக்கு இருந்த சந்தேகம் இப்போ நம்மளுக்கு டாக்டர் மூலமாகவே ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு. மாசமாக இருக்கவங்க மெதுவாக நடக்கிறது, அவங்க பேசுகிற விதம்னு எல்லாமே எதுவுமே தமிழ் செல்வி கூட ஒத்துப்போகலையேன்னு நீ சந்தேகப்பட்ட. ஆனால் நான் இங்கே தமிழ் செல்வியை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினச்சி டாக்டரே உண்மையை சொல்லிட்டாங்க. இனி இது என்ன செய்யலான்னு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, அம்மா இதுக்கு மேலே என்னம்மா யோசிக்கணும், எவ்வளோ தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க அந்த தமிழ் செல்வியை, அதுவும் அப்பத்தாவும் இங்கே ராஜாங்கம் பெரியப்பாவும் விட்டு கொடுக்காமலம்மா பேசுகிறாங்க, என்னவோ நாம் தப்பு செஞ்ச மாதிரி நாம் எல்லாரும் தமிழ் செல்வி கிட்ட தான் பணம்லாம் வாங்கிக்கணும்னு சாவியெல்லாம் வேற கொடுத்தாங்கல்ல, இனி அந்த சாவி தமிழ் செல்வி கிட்ட இருக்கக்கூடாதுமா, அது மட்டும் இல்லை உண்மை தெரிஞ்சிருச்சுல்ல, நாம் டாக்டர் சொன்ன உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவோம், அப்புறம் தமிழ் செல்வி வீட்டு பக்கமே வர முடியாதுல்லம்மா அப்படின்னு சொல்ல, பொறுமையாக இருக்கணும். இந்த விஷயம் முதல்ல ராஜாங்கத்துக்கும் சேதுவுக்கும் தெரியறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சின்னு பொய் சொல்லி ஏமாத்துற அந்த தமிழ் செல்வியோட குடும்பத்துக்கு தெரியணும். வசந்தி, செல்லப்பாண்டி, தமிழ் செல்வின்னு இவங்க எல்லாரும் இந்த உண்மை நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினச்சி பதட்டமாக இருக்கணும், பயப்படணும், நாம் என்ன சொன்னாலும் கேட்கணும். இந்த உண்மையை பெரிய வீட்டில் சொல்லிடாதீங்கன்னு நம்ம முன்னாடி அழுதுகிட்டே கை கட்டி நிற்கணும். இந்த பெரிய வீட்டோட உரிமை எல்லாம் சேதுவுக்கும் தமிழ் செல்விக்கும் தான் இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட கூட கொஞ்சம் கூட எதை பற்றி கேட்காம, என்னை பற்றி யோசிக்காம என் முன்னாடியே அந்த சாவியெல்லாம் கொடுத்து பெருமைப்படுத்தினார்ல, பாராட்டி பேசினார்ல, அந்த ராஜாங்கம் முன்னாடி இந்த தமிழ் செல்வி என்ன செய்யனே தெரியாமல் நிற்கணும். இனி தமிழ் செல்வியே நினச்சாலும் ஏன் சேது நினச்சாலும் தமிழ் செல்வி அந்த வீட்டு பக்கம் வராதபடி செய்யணும். அப்போ தானே போஸுக்கு தமிழ் செல்வி செஞ்சதை விட அதிகமாக நாமளும் இந்த மாதிரி செய்ய முடியும்னு சொல்ல, அம்மா சரி இப்போ என்ன செய்ய போகிறேன்னு கேட்க, முதல்ல கிளம்பு, வசந்தியை பார்க்க போவோம், அவங்க கிட்ட தெளிவாக இதை பற்றி பேசி நியாயம் கேட்போம், அவங்க பதட்டமாக நம்ம முன்னாடி அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்டு நிற்கணும், அதெல்லாம் பார்க்க எனக்கு சந்தோஷமாக இருக்கும்ல. இப்போ இதை போய் சேதுக்கிட்டேயும் ராஜாங்கத்துக்கிட்டையும் உடனே சொன்னால் அவங்களே இந்த பிரச்சனையை சமாளிப்பாங்க. இல்லை சேது ஏதாவது சொல்லி பெரிய பிரச்சனை செய்வான். அதெல்லாம் நமக்கு எதுக்கு? தமிழ் செல்வி இனி அந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. அதை மட்டும் நான் செஞ்சாவே போதும். இந்த விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னு இந்த வசந்தி வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சாதான் கொஞ்சம் நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியவும் வசந்தியவும் பார்க்கறதுக்காக சித்ராவையும் கூட்டிகிட்டு ஈஸ்வரி இங்கே தமிழ் செல்வியோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. ஈஸ்வரி வரதை பார்த்த உடனே தமிழ் செல்விக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் வசந்தி, வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க, என்ன இம்பிட்டு தூரம் வந்திருக்கீங்க? நாங்களே நேற்று தானே அங்கே வந்தோம், தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு வந்தோம், அதுக்குள்ளே உங்கள் வீட்டு மருமகளை பார்க்கணுன்னு தோணிருச்சா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம், எங்கள் வீட்டு மருமகளை பார்க்கணுன்ற ஆசையில தான் வந்தோம், ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருக்கோம் வசந்தி அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே செல்லப்பாண்டியும், சின்ன சம்மந்தி என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டுக்கெலாம் நீங்கள் வரமாட்டீங்களோன்னு நினச்சோம். பரவாயில்ல, தமிழ் செல்வியை பார்க்க வந்திருக்கீங்கல்ல, இன்னைக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் செல்லப்பாண்டி, ஒரு உண்மையை கேட்டு தெரிஞ்சுட்டு போலாமேன்னு வந்தேன். ஏன் வசந்தி, தமிழ் செல்வி மேலே அவ்வளோ பாசமாக இருக்கிற நீ இந்த உண்மையை எங்ககிட்ட மறைச்சிருக்கலாமா அப்படின்னு கேட்க, சம்மந்தி நான் எந்த உண்மையை மறைச்சேன்? நான் எதுவும் பொய் சொல்லலையே அப்படின்னு கேட்க, நீ மட்டும் இல்லை, இந்த தமிழ் செல்வியும் பொய் சொல்லி ஏமாத்திட்டாளே, என்னை மட்டுமா ஏமாத்துனா பெரிய வீட்டில் உள்ள எல்லாரையும் தான் ஏமாத்திருக்கா. இப்போதான் டாக்டரை பார்த்துட்டு வரேன். உண்மை என்னன்னு தெரிஞ்ச உடனே என்னாலேயே தாங்கிக்க முடியலையே. சேது, ராஜாங்க மாமா எல்லாரும் எப்படி இதெல்லாம் தாங்கிப்பாங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே தமிழ் செல்வி மட்டும் இல்லாமல் வசந்தியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ரொம்ப பதட்டமாக இருக்கிறாங்க. பயத்தோட, என்ன சொல்கிறீங்க? டாக்டரை போய் பார்த்தீங்களா? எந்த டாக்டரை பார்த்தீங்க? எதுக்காக போனீங்க? உங்களுக்கு எதுவும் முடியலையா அப்படின்னு கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன். ஆமாம், உன் பொண்ணு தமிழ் செல்வி உண்மையாகவே மாசமாக தான் இருக்காளா? அதனால தான் நீ உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தியா என்னன்னு கேட்ட உடனே இங்கே தமிழ் செல்வி வீட்டில் உள்ள எல்லாரும் பதில் பேசாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஈஸ்வரிக்கே உண்மை தெரிஞ்சிருச்சு போல, அதனால தான் வீடு தேடி வந்து இதை பற்றி கேட்குறாங்களோ அப்படின்னு யோசிக்க தமிழ் செல்வி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எந்த உண்மை தெரிஞ்சதுனால இப்படி கேள்வி கேட்குறீங்க? ஏற்கனவே நாங்கள் எல்லாரும் ரொம்ப குழப்பத்திலையும் மன வேதனையிலையும் இருக்கோம். நீங்களாவது சொல்ல வரதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு கண்கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வி கேட்க, அதுக்கு சித்ரா சொல்கிறாங்க, என்ன தமிழ் செல்வி, நீ தான் மாசமா இருக்கியே, எதுக்கு அழுகுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா சொல்லுமா, அதான் ஆசையாக கேட்குறாங்கல்ல அப்படின்னு சித்ராவும் தான் ஈஸ்வரியும் தெரிஞ்ச உண்மையை சொல்கிறதுக்கு முன்னாடியே வீட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்துட்ருக்காங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் வசந்தி, உன் பொண்ணு பெரிய வீட்டில் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சி தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லியிருக்கியே, இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் சரியா? இந்த உண்மையை நீ எதுக்காக வந்து மறைச்ச? அவ மாசமா இல்லைன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் பொய் சொல்லி ஏமாத்துன அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுடுறாங்க. இதை எதிர்பார்க்காத செல்லப்பாண்டியும், சின்ன சம்மந்தி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நான் உண்மையை தான் சொல்கிறேன், நான் என்ன பொய்யவா சொல்லிகிட்டு இருக்கேன்? அப்போ டாக்டர் சொன்னது உண்மை இல்லைன்னு ஆயிருமா?
இங்கே டாக்டரை பார்த்து தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன். உண்மை தெரிஞ்ச உடனே அப்படியே எங்கள் வீட்டுக்கு போகணும்னு நினச்சேன். ஆனாலும் தமிழ் செல்வியை பார்த்து கேள்வி கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன். ஏன் தமிழ், இதெல்லாம் என்ன என்ன செஞ்சு வச்சிருக்க? நீ மாசமா இல்லையா? எதுக்காக உண்மையை மறைச்ச? இந்த உண்மை தெரிஞ்ச உடனே சேதுக்கிட்ட முதல்ல சொல்லணும்னு பார்த்தேன். ஆனாலும் நீ ஏன் இப்போ உங்கள் வீட்டில் இருக்க? சேது நான் சொல்கிறத நம்புறானோ இல்லையோ, அதான் உன்கிட்ட கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தேன். ஏன் வசந்தி இப்படி குடும்பமாக எங்களை ஏமாத்துனீங்கன்னு கேட்க, எங்களை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, நாங்கள் உண்மையை மறைக்கணும்னு நினைக்கல. ஆனாலும் இப்போ நாங்கள் ஏதோ தெரியாமல் பொய் சொல்லிட்டோம். இந்த உண்மையை சொல்லாமல் உண்மையை மறைச்சதுனால தமிழ் செல்வி அந்த வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மை தெரிய வந்தா இங்கே தமிழ் செல்வியோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு நாங்களே பதட்டத்தில் பயந்துட்டு இருக்கோம். நீங்கள் என்னடானா உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு வந்து நிற்கிறீங்க. உங்ககிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். உண்மை தெரிஞ்சது தெரிஞ்சதாவே இருக்கட்டும். நீங்கள் இதை பெரிய வீட்டில் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. நான் பொய் சொல்லி ஏமாத்துனதுக்கு என் பொண்ணு தமிழ் செல்விக்காக உங்கள் முன்னாடி மன்னிப்பு கேட்குறேன். எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் செஞ்சது பெரிய தப்பு தான். ஆனாலும் இந்த விஷயத்த வேற யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க. இப்போ கொஞ்ச நாளாக தான் தமிழ் செல்வி அந்த வீட்டில் சேது தம்பி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கா. இத்தனை நாள் எல்லாரும் திட்டம் போட்டு என் பொண்ணை கார் செட்டில் தானே தங்க வச்சிங்க. உண்மை தெரிஞ்சு இப்போ தானே அந்த வீட்டுக்குள்ளேயே வந்திருக்கா. அதனால தான் நானே என்ன செய்யன்னு தெரியாமல் தமிழ் செல்வியை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே உண்மையை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு எங்ககிட்டயே வந்து கேள்வி கேட்குறீங்களே, எங்களை மன்னிச்சிருங்க, இந்த உண்மையை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்கன்னு வசந்தி அழுகுறாங்க. உடனே தமிழ் செல்வியும், அம்மா தெரிஞ்சா தெரியட்டுமா, எத்தனை நாள் தான் இந்த உண்மையை மறைக்க முடியும்? இதுக்கு தானம்மா சொன்னேன், ஏன் பொய் சொன்னேன்னு உன்னை கேள்வி கேட்டேன். என்னை திட்டினியே, இப்போ பாரு என்ன பதில் சொல்ல போகிறோம், வசமாக மாட்டிக்கிட்டோமா, அவ்வளவுதான். இனி நாங்கள் போகவும் முடியாது, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவும் முடியாது போல அப்படின்னு அழுகுறாங்க. இங்கே செல்லப்பாண்டி கண் கலங்கி போய் நிற்க ஈஸ்வரி குடும்பமே அழுகிறத பார்த்து ரொம்ப சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. உடனே சித்ரா சொல்கிறாங்க, அம்மா நீ ஆசைப்பட்ட மாதிரியே தமிழ் செல்வி வீட்டில் உள்ள எல்லாருமே அழுது மன்னிப்பு கேட்குறாங்கம்மா, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம குடும்பத்தில் நமக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் செஞ்சு ஓரமாக நிற்க வச்சால இந்த தமிழ் செல்வி, அதுவும் போஸோட வாழ்க்கையில் இவ செஞ்ச எதையும் என்னால் மறக்கவே முடியாதுமா. அதனால் இனி தமிழ் செல்வி அந்த வீட்டு பக்கம் வராமல் நீதாம்மா செய்யணும் அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சொல்ல, உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, வசந்தி ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திட்ட, இந்த உண்மை பெரிய வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும். நான் சொல்கிற வரைக்கும் தமிழ் செல்வி அந்த ராஜாங்கம் வீட்டு பக்கமே வரக்கூடாது. யார் வந்து கூப்பிட்டாலும் நீ உன் பொண்ணை அந்த பெரிய வீட்டுக்கு மருமகளை அனுப்பவே கூடாது. என்னானாலும் பரவாயில்ல, சேது கூட தமிழ் செல்வி ஒன்று சேர்ந்து வாழணும்னு என் பேச்சை கேட்காம நீ தமிழ் செல்வியை மறுபடியும் சின்ன மருமகளாக அங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்கு அனுப்புனேன்னா டாக்டர் கொடுத்த ஆதாரம், டாக்டர் சொன்னதுன்னு எல்லா உண்மையவும் அங்கே ராஜாங்க மாமா முன்னாடி சொல்வேன். இத்தனை நாள் உங்கள் மருமக தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதா எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கா. அதுக்கு காரணமே தமிழ் செல்வியோட குடும்பத்தில் உள்ளவங்க தான். வசந்திக்கும் செல்லப்பாண்டிக்கும் இந்த விஷயம் நல்லாவே தெரியும். நம்ம வீட்டு சொத்து மேலேயும் பணத்து மேலேயும் ஆசைப்பட்டு தான் பொண்ணை பற்றி இப்படி பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லுவேன். இத்தனை நாள் மதிப்பு மரியாதையுமா இங்கே நீங்கள் அந்த வீட்டுக்கு வந்துட்டு போகிறீங்க, அது எல்லாமே இனி ராஜாங்கம் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்காது, பரவாயில்லையா? சேதுவும் அப்புறம் நிரந்தரமாக தமிழ்செல்வியை விட்டு பிரிஞ்சு இனி தமிழ்செல்வி கூட வாழவே மாட்டேன் அப்படின்னு முடிவெடுத்துருவான். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நான் சொன்னதை கேளுங்க. தமிழ்செல்வி கொஞ்ச நாள் இங்கே உங்கள் வீட்டிலேயே இருக்கட்டும். அப்புறம் நானே வீட்டில் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறமா தமிழ் செல்வியை வீட்டுக்கும் வர வைப்பேன். அது வரைக்கும் அந்த சேதுவே வந்து கூப்பிட்டாலும் தமிழ் செல்வியை நீ அனுப்பக்கூடாது. இந்த எந்த ஒரு உரிமையோடையும் தமிழ் செல்வி ராஜாங்கத்தோட வீட்டு பக்கமே வரக்கூடாது, புரியுதான்னு கேட்க தமிழ் செல்வி சொல்கிறாங்க, எப்படி இருந்தாலும் நான் உண்மை தெரிஞ்சால் அந்த வீட்டு பக்கம் நான் வர முடியாது தான். அதுக்கு நான் என் அப்பா அம்மா வீட்டிலேயே இருந்துக்கிறேன். அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா படிக்கணும்னு நினச்சேன், அதுவும் நடக்கலை. இப்போ சேது மாமா கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சேன், அதுவும் நடக்காது போலையே அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இப்படி தமிழ் செல்வி பதில் பேச முடியாமல் ஈஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சு போச்சேன்னு பதட்டமாக பயந்துக்கிட்டே நிற்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஒவ்வொரு திட்டமாக போட்டு சேதுவையும் தமிழ் செல்வியவும் ஒரேடியாக பிரிக்கணும். அந்த வீட்டில் என் குடும்பம் மட்டும்தான் தலை நிமிர்ந்து சந்தோஷமாக வாழணும். அந்த வீட்டில் சேது என்றைக்கும் இனி சந்தோஷமாக இருக்கவே கூடாது. தமிழ் செல்வி கூட இருந்தால் தானே அவன் சந்தோஷமாக இருப்பான். இங்கே சேதுவோட நிலமையெல்லாம் பார்த்து தமிழ் செல்வி வீட்டுக்கும் வரமாட்டேங்கிறா, என் கூட சேர்ந்து வாழவும் மாட்டேங்கிறான்னு தமிழ் செல்வி வேண்டான்னு அந்த வீட்டில் உள்ளவங்களே முடிவெடுக்கிற மாதிரி நடக்கணும். அப்படியெல்லாம் நடந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் எனக்கு கவலை இல்லை. இந்த தமிழ் செல்வி என்ன தப்பு செஞ்சாலும் சீக்கிரமாக மன்னிச்சு அந்த வீட்டுக்கு மருமகளால் ஏற்றுக்கிறாங்க. இனி அப்படி நடக்க விடவே மாட்டேன். நான் நினைக்கிறது மட்டும்தான் இனி நடக்கும். தமிழ் செல்வி பெரிய வீட்டு மருமகளாக மறுபடியும் திரும்பி வரப்போகிறதே கிடையாது அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இந்த சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஈஸ்வரிக்கு உண்மை தெரிய போய் வீடு தேடி வந்து ஈஸ்வரி இப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாங்களே, இங்கே தமிழ் செல்வியோட வாழ்க்கை இனி என்ன ஆகுமோ தெரியல அப்படின்னு தமிழ் செல்வியை பார்த்து வசந்தியும் செல்லப்பாண்டியும் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இங்கே சித்ரா ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீ பெரிய புத்திசாலிதாம்மா, மறுபடியும் தமிழ் செல்வி கண்டிப்பாக நம்ம வீட்டு பக்கமே வராதபடி அவங்க கிட்டலாம் பேசி புரிய வச்சுட்டு வந்திருக்கம்மா. அதுவும் தமிழ் செல்வி மாசமா இல்லைன்ற உண்மையை வேற கண்டுபிடிச்சிருக்கோம். நீ நினச்சதை செஞ்சிட்டம்மா அப்படின்னு சித்ராவும் ஈஸ்வரியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.